பப்புவா நியூகினியாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்களுக்கு இழப்பீடு வழங்க ஆஸ்திரேலிய அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது.
மனுஸ் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரம் அகதிகளின் உளநலம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டினை மறுத்துள்ள ஆஸ்திரேலிய அரசாங்கம் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு இழப்பீடு வழங்கி பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர இணக்கம் தெரிவித்துள்ளது. இன்று விக்டோரியா உயர்நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளின் போது ஆஸ்திரேலிய அரசாங்கம் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எழுபது மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்களை இழப்பீடாக வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். புகலிடம் கோரி சட்டவிரோதமாக ஆஸ்திரேலியாவுக்குள் பிரவேசிப்பதற்கு முயற்சித்த போது கைது செய்யப்பட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து பேர் மனுஸ் தீவில் உள்ள முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு ஐம்பத்தி இரண்டு தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. இந்த அளவு பெருந்தொகை பணம் சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்களுக்கு இழப்பீடாக வழங்கப்படுகின்ற முதலாவது சந்தர்ப்பம் இதுவென சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் சட்டவிரோதமாக ஆஸ்திரேலியாவுக்குள் பிரவேசிப்பதற்கு முயற்சித்த புகலிட கோரிக்கையாளர்கள் கைது செய்யப்பட்டு பப்புவா நியூகினியாவில் உள்ள தடுப்பு முகாமுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த காலப்பகுதியில் இலங்கையிலிருந்து படகு மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல முயற்சித்த பலரும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.